வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வந்து ஒரு மேஜர் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. லிவிங் ஏரியாவில் எல்லாரும் உட்கார வச்சு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. Tushaar-க்கு பிக் பாஸ் என்ன சொன்னார் அப்படின்றதையும் ப்ரூஃபோட இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் மைக்கை வந்து மறந்துட்டு போகிறது, அதுக்கப்புறம் மைக் இல்லாமல் வேணும்ட்டு பேசுறது, இதெல்லாம் வந்து ஒரு வாரம் விட்டார் Bigg Boss. Second week captain இருந்தும் வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா அது நடந்தது அப்படின்னு பிக் பாஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட், லைக் தலை நீ வந்து தலையே கிடையாது, இனிமேல் கேப்டன் பதவியிலேருந்து உன்னை வந்து தள்ளி வைக்கிறேன், உன்னை வந்து ரிமூவ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஏன் அப்படின்னா டிசிப்ளினே இல்லை இந்த பர்டிகுலர் சீசனில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ்க்கு. ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு யூனிக் தனித்தன்மை வந்து இருக்கும். பட் இந்த சீசனுக்கு இவங்க ஸ்பெஷல் எதில் அப்படின்னா டிசிப்ளினே கிடையாது அப்படின்றத வந்து பிக் பாஸ் வந்து போட்டு உடச்சிருக்காரு. எல்லாரும் வந்து ஸ்தம்பித்து போய் நிற்கிறாங்க, என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ எந்தெந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சைன் லாங்குவேஜில் பேசுறது, லைக் எழுதி காமிக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனே வந்து ஒரு தடவை பண்ணியிருக்காரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அரோரா கூட. ஸோ அரோரா வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா கையில் இப்படி எழுதி காமிக்கிறது. அரோரா மட்டும் கிடையாது, லைக் சூப்பர் டிலக்ஸ் டீமில் இருக்கிற சுபிக்ஷாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வினோத்தா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வியானாவாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் யாராவது பற்றி பேசணும், யாராவது ஒரு பேரை சொல்லணும் அப்படின்னா அவங்களோட ஃபஸ்ட் லெட்டர் வந்து கையில் எழுதுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து லைக் ரூல்ஸ் வந்து மீறப்பட்டது. அதெல்லாம் பிக் பாஸ் நோட் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. ஸோ சூப்பர் டிலக்ஸ் டீம்லையும் வந்து ரம்யா, சுபிக்ஷா, வியானா, அந்தன் வினோத் இவங்கெல்லாம் வந்து கையில் எழுதி காமிச்சு ஏதோ ஒன்று ஓகே இவங்க ஆ ஓகே அவங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கிறது. அப்புறம் மைக்கே இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசியிருப்பாங்க ரம்யா, அதுக்கப்புறம் வியானா, அந்தன் சுபி. இது ஒரு பெரிய தப்பு. அதுக்கப்புறம் லைக் கார்டன் ஏரியாவில் சைன் லாங்குவேஜில் வந்து பேசியிருப்பாங்க இந்த மாதிரி கையில் எழுதி. அது வந்து கேமரா முன்னாடி தெரியக்கூடாதுன்றனால அங்கங்கே ஃபோக்கஸ் ஆகாத இடத்துல உட்காந்து கையில் எழுதுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கவே பிக் பாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட் பண்ணி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் வச்சிருக்காரு. ஸோ கேப்டன் வந்து இந்த வாரத்துக்கு கிடையாது, உன்னை கேப்டன் ரிமூவ் கேப்டன் பதவியிலேருந்து உங்களை ரிமூவ் பண்ணுற அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. இது வந்து ஒரு நெத்தியடி for all the Bigg Boss housemates அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மதிக்கிறதே கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது இது திடீர்னு லைக் மைக்கு கழட்டி வைக்கிறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. லைக் இவர் யார் கமருதீன் அண்ட் then Arora, அதுக்கப்புறம் கேப்டன் தலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து பேசும்போது யார் இவங்க ஜெயிலில் இருந்தப்ப வினோத்தும் வியானாவும் ஜெயிலில் இருந்தப்ப அங்கே பக்கத்தில் உட்காந்துட்டு ஒரு விஷயத்தை பேசணும் அப்படின்றதுக்காக மைக்கை வந்து ஓரம் கட்டிட்டு பேசியிருப்பாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுறதுனால பிக் பாஸ் நோட் பண்ணி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் அவங்க எப்படி விளையாடுறாங்க, கேம் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா டிசிப்ளினோட இருந்தாங்க அப்படின்னா கேம் வந்து வேற மாதிரி டிசிப்ளின்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Let's wait and watch என்ன நடக்குது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.